மக்களே வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திராவிடம், தமிழ் தேசியம், ஆரியம் இந்த மூன்றும் சேர்ந்தது தமிழ்நாட்டில் அரசியல் பேசுகிறாங்க. நான் சொல்கிறது திராவிடம் எதற்கடா எங்கள் நாட்டுக்கு, ஆரியம் எதற்கடா எங்கள் நாட்டுக்கு சொல்லுவோம் பார்க்கலாம். தமிழர்கள் நாங்கள் எங்கள் நாட்டை பார்த்து கொள்வோம்டா. ஆ? எவன்டா விஜய் சொல்கிறான் ஒரு பைக்கு ஒன்று, காரு ஒன்று, வீடு கட்டித்தாரேன்னு. ஏண்டா விஜய், ஏற்கனவே ஒருத்தன் பொய் பேசிட்டு இருக்கிறான். அறுபது வருஷம் எலெக்ஷன் வந்தா வண்டி வண்டியா பொய் பேசுறான். அவனோட இவன் மிஞ்சுவானாட்டாக்குதே, அவனோட இவன் மிஞ்சுவானாட்டாக்குதே. லஞ்சத்தை கொடுத்து வெற்றி அடைப்பானா, வெற்றி அடைவானாட்டாக்குதே இவன். பைக்கு வீட்டுக்கு, காரு வீட்டுக்கு, வீடு எல்லாத்துக்கும் கட்டி கொடுப்பேங்கிறான். எங்கேந்திரா காசு இதெல்லாம்? ஆ? அரசியல் நடத்துற இல்லை, இப்போ ஒத்த ரூபா செலவு பண்ணாம எல்லாம் மாவட்ட செயலாளர்கிட்ட வாங்கி செலவு பண்ணிட்டு இருக்கிற நீ கஞ்ச பையன். உன்னை பத்தி எனக்கு தெரியாத கஞ்ச பையன், ஒன்னா நம்பர் வடிகட்ட கஞ்ச பையன். நீ இவ்வளவு பொய் பொய்யான வாக்குறுதி கொடுக்கிறியா? எத்தனை போராட்டம் எடுத்திருக்கிறடா நீ விஜய்? மக்களுக்கு எத்தனை போராட்டம் எடுத்திருக்கிற? நாற்பத்தி ஒரு பேர் இறக்கும் பொழுது மயரா போச்சு, நீ பாட்டுக்கு பிளைட் ஏறி வீட்டுக்கு போயிட்டு இருக்கிற, ஒன்றும் வாயை திறக்காம. ரெண்டு மாசம் சமைஞ்ச பொண்ணு சடங்கு வந்த மாதிரி வீட்டில் உக்காந்துக்கிட்டு மூணாவது மாசம் மகாபலிபுரத்தை பா இறந்த குடும்பத்துக்கு வர சொல்ற. அதனையும் ஒரு அம்மா சொல்லுது, ரெண்டு குழந்தை இறந்துட்டாங்க, பக்கத்துல நின்று நான் விஜய் பார்க்க ரொம்ப பெருமைப்படுறேன்னு. இது மாதிரி அடிமை கூட்டம் இருக்கிற வர இந்த திருட்டு பையன், இந்த திருட்டு பையன் தமிழக வெற்றி கழகம் திருட்டு பையன் இந்த விஜய், இந்த ஆதவ அர்ஜுனா, இந்த புஷியானந்த், இவனுக்கு தான் வந்து தமிழ்நாட்டு தலைவருங்க அம்மாப்பா. பாருங்கப்பா, இவனுக்கு தான் தமிழ்நாட்டு தலைவரப்பா. ஏடா டேய், எத்தனை பேருடா கிளம்பி வந்திருக்கீங்க இந்த நாட்டை சூறையாடுறதுக்கு? வந்தவன் போனவன்லாம் என்ன வீடுறா இது தமிழ்நாடு? யாரா நீங்க மொத்தத்துல? தமிழக தமிழ்நாட்டுக்கு என்ன மொத்தத்துல இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்கும்போது எத்தனை உதவி செஞ்சிருக்கிற நீ சொல்லு பார்க்கலாம். சரி, நீ மக்களுக்காக எத்தனை போராட்டம் எடுத்திருக்கிற சொல்லு? மக்களோட மக்களா நின்று எத்தனை போராட்டம் நடத்தி எடுத்திருக்கிற? ஸ்மார்ட் ஒர்க் பிளைட்ல வருவானாமா, ரோடு ஷோ பண்ணுவானாமா, இருபத்தாறுல சிஎம் ஆயிருவேன்மாமா. கனவுடா கனவு. நீ தோக்க போற, நீ நல்லா பாத்துக்கோ. இந்த அணில் குஞ்சிகள் கூட்டத்தை கண்டு நீ என்ன வியந்து போய் நான் ஜெயிச்சிருவேங்கிற, நீ தோக்க போற. என் நாட்டுக்கு எதுக்குடா திராவிடன், என் நாட்டுக்கு எதற்கடா ஆரியன்? இங்க என்னடா மயிர புடுங்குற வேலையாடா? தமிழர்கள் தமிழ் அரசியல் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், தமிழ் தேசிய அரசியல். உங்களுக்கு இங்க என்னடா வேலை?
உங்களை துரத்த வேணும்டா, இதுதான்டா எங்களுடைய குறிக்கோள். உங்களை துரத்த வேணும், அவ்வளவுதான். எங்க மக்களும் இருநூறு ஊபிஸாக வாழ்றான், என்ன பண்றது? சில தமிழன் ஆரியனுக்கு வேலை செய்யறான், சில தமிழன் திராவிடனுக்கு வேலை செய்யறான். கேவலம் அற்ப காசு பதவிக்காக, இருநூறு ரூபா ஊபிஸ் வேலைக்காக சொந்த நிலத்தை பத்தி கவலைப்பட மாட்டேங்கிறான். நில வளம் எல்லாம் க களவு போகுது. படித்தலைஞர் வேலை வாய்ப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எதை பத்தியும் கவலைப்படாத இந்த தமிழர்கள் நிலத்தில் இவங்க இருக்கிற வரைக்கும், இருநூறு ரூபா ஊபிஸ் இருக்கிற வரைக்கும் இது மாதிரி பைத்தியக்காரன் இந்த தமிழ்நாட்டை விட்டு ஓட வைக்க வேணும். இந்த திராவிடங்கிறதே இருக்கக்கூடாது. இந்த.